அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ப முடியாத ஒரு நிகழ்வு. ஒரு வெளிநாட்டு பெண் ஒரு மஸ்ஜிதில் நுழைந்து வணக்கத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை திசை திருப்ப முயற்சிக்கிறார். ஆனால் அல்லாஹுவின் தெய்வீக தண்டனையை பாருங்கள். அவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் ஒரு முஸ்லிமாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் எத்தனை முஸ்லிம்கள் இந்த வீடியோவை பார்க்கிறார்கள் என்பதை அறியலாம். நன்மைக்கு மற்றவர்களை வழிநடத்துபவர் அதை செய்பவரை போன்றவர் ஆவார். ஒரு பெண் சமூக ஊடகங்கள் மூலம் பழகிய ஒரு நண்பரை சந்திக்க ஒரு அரபு நாட்டிற்கு பயணம் செய்தார். அந்த நகரத்தின் அற்புதமான கட்டிடக்கலை, முக்கிய அடையாளங்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள் அவளை கவர்ந்தன. ஒரு நாள் நகரத்தில் உலாவிக் கொண்டிருந்த போது அவள் முதன்முறையாக ஒரு பிரம்மாண்டமான இஸ்லாமிய மஸ்ஜிதை பார்த்தாள். அங்கு ஒரு பெரிய கூட்டம் ஒருமித்து வணக்கத்தில் ஈடுபட்டிருந்தது. அவளுடைய ஆர்வம் அதிகரித்து அவள் தன் நண்பரிடம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர் ஏன் அவர்களுடன் இல்லை என்று கேட்டாள். அவர்கள் அல்லாஹ் தாலாவிடம் வணங்குவதாகவும் உலகில் எதுவும் அவர்களின் கவனத்தை திசை திருப்ப முடியாது என்றும் அவர் விளக்கினார். தன் அழகில் நம்பிக்கை கொண்ட அந்த பெண் வணக்கத்தில் ஈடுபட்டவர்களின் கவனத்தை திசை திருப்ப முடியும் என்று தன்னைத்தானே சவால் விடுத்தாள். தன் தோற்றத்தாலும் இருப்பாலும் அவர்களின் கவனத்தை ஈர்க்க முடியும் என்று அவள் நம்பினாள். இந்த எண்ணத்துடன் அவள் மஸ்ஜிதில் நுழைந்து அவர்களை தொந்தரவு செய்யும் வகையில் வேண்டுமென்றே நடந்து கொண்டாள். ஆனால் அவளை ஆச்சரியப்படுத்திய வகையில் ஒரு வணக்கத்திலிருந்தவர் கூட அவளை கவனிக்கவில்லை. இது அவளை முற்றிலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. வணக்கம் முடிந்த பிறகு அவள் வணக்கத்தை வழிநடத்தியவரை அணுகி அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டாள். அவர்கள் அல்லாஹ் தாலாவிடம் தாழ்மையுடனும் ஆழமான தொடர்புடனும் இருந்ததாகவும் எதுவும் அவர்களின் பக்தியை உடைக்க முடியாது என்றும் அவர் விளக்கினார். அவளுக்கு சந்தேகம் இருந்ததால் அவனுடைய வார்த்தைகளை நம்பவில்லை என்று ஒப்புக்கொண்டாள். அவர் பொறுமையாக விளக்கினார், வணக்கம் என்பது ஒரு பணியாளுக்கும் அவனுடைய இறைவனுக்கும் இடையிலான தனிப்பட்ட தொடர்பு என்று. பின்னர் அவர் புனித குர்ஆனிலிருந்து வசனங்களை ஓதினார். அந்த நொடியில் அவளுக்கு முன்பு ஒருபோதும் உணராத ஒரு ஆழமான உணர்வு ஏற்பட்டது. அல்லாஹ் தாலாவுடனான ஒரு விவரிக்க முடியாத தொடர்பு. அவள் வணக்கத்தில் ஈடுபட்டவர்கள் செய்த அதே வணக்க இயக்கங்களை தான் செய்ய முடியுமா என்று இமாமிடம் கேட்டாள். அவள் ஹிஜாப் அணிய வேண்டும், உழு செய்ய வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். அவருடைய வழிகாட்டுதலை மதித்து அவள் அந்த நடைமுறைகளை பின்பற்றினாள். அவர் அவளுக்கு வணங்கும் முறையை பொறுமையாக கற்றுக் கொடுத்தார். அந்த அனுபவத்தில் மூழ்கிய போது அவளுக்கு வணக்கத்தின் மீது ஆழமான அன்பு ஏற்பட்டது. இது அவளை இஸ்லாமை ஏற்க வழிகாட்டுதல் கேட்க தூண்டியது. இமாம் அவளுடைய ஆரம்ப அவநம்பிக்கையை பொறுத்து கொள்ளாமல் பொறுமையாக எல்லாவற்றையும் விளக்கி அவளை இஸ்லாமுக்கு வழிநடத்தினார். அவருடைய ஞானமும் கருணையும் அவளை கவர்ந்தது. அவள் முழு மனதுடன் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டாள். இந்த வீடியோவில் நாம் இரண்டு முக்கிய தலைப்புகளைப் பற்றி விவாதிப்போம்.
ஒரு மனிதர் 60 ஆண்டுகளாக வணங்குகிறார், ஆனால் அல்லாஹ் அவருடைய வணக்கத்தை ஏற்கவில்லை. துரதிருஷ்டவசமாக பல முஸ்லிம்கள் தினமும் தங்கள் வணக்கங்களை தவறாக செய்கிறார்கள். ஒரு வணக்கம் நிராகரிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? 60 ஆண்டுகளாக நீங்கள் வணங்கியிருக்கலாம், ஆனால் உங்கள் வணக்கங்கள் ஏற்கப்படவில்லை. ஏனென்று தெரியுமா? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், ஒரு மனிதர் 60 ஆண்டுகளாக வணங்குகிறார், ஆனால் அவருடைய ஒரு வணக்கம் கூட ஏற்கப்படவில்லை. எப்படி சாத்தியம் என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், ஏனெனில் அவர் தனது ருகு, சுஜூத், கியாம் அல்லது குஷுவை முழுமையாக்கவில்லை. உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், ஒரு மனிதர் தனது வாழ்நாள் முழுவதும் இஸ்லாமில் வாழலாம், ஆனால் அல்லாஹுக்காக ஒரு சரியான ரகாத் கூட முழுமையாக்கியிருக்க மாட்டார். எப்படி சாத்தியம் என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், ஏனெனில் அவர் தனது ருகுவையும் சுஜூதையும் முழுமையாக்கவில்லை. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மதுல்லாஹி அலைஹி கூறினார், ஒரு காலம் வரும், அப்போது மக்கள் வணங்குவார்கள், ஆனால் உண்மையில் அவர்கள் வணங்குவதில்லை. இமாம் அல் கஸ்ஸாலி ரஹ்மதுல்லாஹி அலைஹி எச்சரித்தார், ஒரு மனிதர் ஒரு கூடுதல் சுஜூத் செய்யலாம், அல்லாஹுக்கு நெருக்கமாகிறேன் என்று நினைத்து, ஆனால் அந்த சுஜூதின் பாவம் அவரது நகர மக்களிடையே பகிர்ந்து கொள்ளப்பட்டால் அவர்கள் அழிந்து போவார்கள். எப்படி சாத்தியம் என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், அவர் தனது நெற்றியை தனது இறைவனுக்கு முன் தரையில் வைக்கிறார், ஆனால் அவரது இதயம் திசைதிருப்பல்கள், பாவங்கள், ஆசைகள், உலகத்தின் மீதான காதல் ஆகியவற்றால் நிரம்பியுள்ளது. இது என்ன சுஜூத்? நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், எனது கண்களின் குளிர்ச்சி வணக்கத்தில் வைக்கப்பட்டுள்ளது. என் அன்பு சகோதரர்களே, அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்கள் கண்களின் குளிர்ச்சியாக மாறிய 2 ரக்காத் வணக்கத்தை நீங்கள் எப்போதாவது செய்திருக்கிறீர்களா? வீட்டிற்கு திரும்பி அல்லாஹுவுக்காக 2 ரக்காத் வணங்க வேண்டும் என்று உங்களுக்கு எப்போதாவது ஆசை தோன்றியிருக்கிறதா? இரவில் அல்லாஹுவுடன் தனியாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு எப்போதாவது ஆசை தோன்றியிருக்கிறதா? அல்லாஹ் தஆலா கூறுகிறான், விசுவாசிகளின் இதயங்கள் அல்லாஹ்வின் நினைவிற்காக தாழ்மையடைய வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லையா? இப்னு மசூத் கூறினார், எங்களின் இஸ்லாம் ஏற்புக்கும் இந்த வசனத்தின் தெய்வீக செய்திக்கும் இடையில் வெறும் 4 ஆண்டுகள் மட்டுமே இருந்தன. ஆனால் அல்லாஹ் தஆலா எங்களை கண்டித்தார். எங்களின் தாழ்மை குறைவை சுட்டிக்காட்டி நாங்கள் அழுதோம். நாங்கள் வெளியே சென்று ஒருவர் மற்றவரிடம் கூறுவார், அல்லாஹ்வின் வார்த்தைகளை நீங்கள் கேட்கவில்லையா? விசுவாசிகளின் இதயங்கள் அல்லாஹ்வின் நினைவிற்காக தாழ்மையடைய வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லையா? எனவே நாங்களில் ஒருவர் அல்லாஹ்வின் கண்டனத்தில் அழுது விழுவார். என் சகோதரர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா உங்களை கண்டிப்பதாக உங்களுக்கு எப்போதாவது தோன்றியிருக்கிறதா? பாவத்தின் சிறிய தன்மையை பார்க்காதீர்கள், மாறாக நீங்கள் மீறியவனின் மகிமையை பாருங்கள்.
ஓ எங்கள் இறைவா, எங்கள் வணக்கங்களையும் எங்கள் நிற்கையையும் எங்கள் ருகுவையும் எங்கள் சுஜூதையும் எங்கள் வணக்கங்களையும் எங்கள் நீதியான செயல்களையும் எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளவும். ஓ அல்லாஹ், எங்கள் வணக்கங்களில் எங்கள் ஆறுதலை உருவாக்கவும், அதை எங்கள் கண்களின் குளிர்ச்சியாக ஆக்கவும். அன்பு சகோதரர்களே, இரண்டாவது விஷயம் மிகவும் முக்கியமானது. இதை புறக்கணித்தால் உங்கள் ஒரு வணக்கமோ அல்லது பிரார்த்தனையோ அல்லாஹுவால் ஏற்கப்படாது. அந்த விஷயம் அல்லாஹ் வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் ஏற்காத மூன்று வகையான மக்களில் ஒருவராக இருக்கக்கூடாது என்பதாகும். அல்லாஹ் தஆலா மூன்று வகையான மக்களின் வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் ஏற்க மாட்டார். முதல் வகை அல் ஆக் என்று அழைக்கப்படுகிறது. பெற்றோருக்கு தீங்கு செய்பவர்கள். அவர்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில்லை, அவர்களுடன் வாக்குவாதம் செய்கிறார்கள், மரியாதை காட்டுவதில்லை. இஸ்லாமில் பெற்றோரை மதிப்பதும் கவனிப்பதும் மிகவும் முக்கியமானது. இதில் அலட்சியம் காட்டுபவர்களின் வணக்கங்கள் எவ்வளவு வணங்கினாலும் நோன்பு நோற்றாலும் தானம் கொடுத்தாலும் அல்லாஹுவால் ஏற்கப்படாது. அவர்களுக்கு அவனுடன் நெருக்கம் கிடைக்காது. இரண்டாவது வகை அல் மன்னான் என்று அழைக்கப்படுகிறது. தங்கள் தானங்களை பற்றி பெருமைப்படுத்தி தங்கள் நல்ல செயல்களை விளம்பரப்படுத்துபவர்கள். தானத்தின் உண்மையான நோக்கம் அல்லாஹுவின் பொருத்தத்தை பெறுவதாகும். ஆனால் அங்கீகாரமும் புகழ்ச்சியும் பெறுவதற்காக தானம் செய்பவர்களின் தானம் நிராகரிக்கப்படும். இஸ்லாம் தானத்தில் தாழ்மையையும் நிஸ்வார்த்தத்தையும் வலியுறுத்துகிறது. ரகசியமாக தானம் செய்வது மிகவும் சிறந்தது. மூன்றாவது வகை மோசடியான வியாபாரிகள், பொருட்களை விற்க பொய் சொல்பவர்கள். வியாபாரத்தில் நேர்மை மிகவும் அவசியம். ஆனால் வாடிக்கையாளர்களை ஏமாற்றுபவர்கள் சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கிறார்கள். அத்தகைய வியாபாரிகள் அல்லாஹுவின் கருணையிலிருந்து ஏமாற்றப்படுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் மோசடியால் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறார்கள். இஸ்லாம் வியாபாரத்தில் பொய்யையும் மோசடியையும் கண்டிப்பாக தடை செய்கிறது. ஏனெனில் அது மிகவும் கண்டனமான செயல். நாம் அனைவரும் இஸ்லாமிய கல்விகளுக்கு ஏற்ப வாழவும், பெற்றோரை மதிக்கவும், நேர்மையான வாழ்க்கை நடத்தவும் முயற்சிக்க வேண்டும். இதனால் அல்லாஹ் நமது வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு பார்வையாளர்களை, இந்த வீடியோவை முழுவதும் பார்த்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் செய்யவும் மறக்காதீர்கள். இந்த வீடியோவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது.